பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று அனைத்து வட்டாட்சியர்களிலும் நம்முடைய போராட்டத்தை வெகு விமர்சையாக நடத்தி முடித்து முடித்திருக்கிறோம். அடுத்ததாக இரண்டாவது கட்டமாக இன்று அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இருபத்தஞ்சு அன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று நடைபெறுகின்ற மறியல் போராட்டத்தை நம்முடைய மாநில நிர்வாகிகள் பேசிய பேசியதன் அடிப்படையில், நம்முடைய முதலமைச்சரை சந்தித்து பேசியதன் அடிப்படையில் நம்முடைய மறியல் போராட்டத்தை ஆர்ப்பாட்ட போராட்டமாக இன்று நம்ம நடத்தி கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே இந்த சிஎம் சொன்ன மாதிரி நாங்க வந்து உங்களுடைய கோரிக்கைக்காக வந்து நான் உங்க கோரிக்கையில மறக்கவும் இல்லை, மறைக்கவும் இல்லை, மறுக்கவும் இல்லை, அதனால கண்டிப்பா உங்க கோரிக்கையில நான் நிறைவேற்றுவேன்னு சொன்னாரு. அப்படியே சொல்லி சொல்லி நாலு ஆண்டுகளா வந்து அவர் வந்து கடத்தி கொண்டு போயிட்டாரு. இப்போதும் நம்முடைய நிர்வாகிகள் பேசியிருக்காங்க. பேசின அடிப்படையில வந்து நாலு அமைச்சரை கூப்பிட்டு பேசினாங்க. திருப்பி அது வந்து எந்த இதுக்கும் வரலன்னு திருப்பி சிஎம் வந்து நேரடியாக வந்து கூப்பிட்டு பேசுன அடிப்படையில இப்ப என்ன பேசி முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, அதாவது நாலு வாரம் டைம் கேட்டிருக்காரு. நாலு மாசம் நாலு வருஷம் டைம் போயிடுச்சு, இப்ப நாலு மாசம் டைம் கேட்டிருக்காரு. இருந்தாலும் நம்முடைய மாநில நிர்வாகிகள் ஜாக்டோ ஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர் வந்து இந்த நாலு மாச நாலு வாரம் டயத்தை வந்து அதான் நாலு வார டயத்தை வந்து ஏற்றுக்கொண்டு நம்முடைய ஊழியர்களுடைய மனத்தினையும் கருத்தில் கொண்டு மறியல் போராட்டத்தை ஆர்ப்பாட்ட போராட்டமாக இன்று நடத்தி கொண்டிருக்கிறோம். எல்லா மாவட்ட தலைநகரிலும் இன்று வந்து இந்த ஆர்ப்பாட்டம் வந்து நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துறதுக்கு முன்னாடி நாம ஏற்கனவே எதிர்பார்த்ததான் இது கண்டிப்பாக வந்து ஏதாவது நமக்கு வந்து ஒரு சலசலப்பு வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதை நம்ம வந்து எதிர்கொண்டுதான் நம்ம ரெடியாக இருந்தோம். இருந்தாலும் இந்த காவல்துறையினர் வந்து நமக்கு வந்து முதல்ல வந்து எப்படியாவது நம்மளை வந்து அடக்கி ஒடுக்கி பாத்துடலாம்னு நினைச்சாங்க. அது முடியாது. யாரு நாமெல்லாம் வந்து ஜாக்டோ ஜியோ, அதனால அதெல்லாம் நம்மளுக்கு வந்து என்ன போராட்டம் சொல்லாது. நாம ஏற்கனவே எல்லா கட்ட போராட்டங்களையும் நடத்தி நம்ம வெற்றி கண்டிருக்கோம். அவங்களுக்காக சேர்த்துதான் நம்ம வந்து இந்த போராட்டத்துல குதிச்சிருக்கிறது அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். நாம வந்து யாருக்கும் வந்து எதிரி கிடையாது, எல்லாரையும் நண்பர்களாக தான் நம்ம பாவிக்கக்கூடியவர்கள். அதனாலதான் காவல்துறையை நம்ம வந்து நண்பர்களாக நினைச்சுதான் நாமளும் வந்து அவங்கள்ட்ட பொறுமையை எடுத்து சொன்னோம். ஆஹ் அரசு ஊழியர்கள் வந்து வேற, ஆசிரியர்கள் வேற வந்து நாம நினைக்கல. ஜாக்டோ ஜியோல அந்த மாதிரி எதுவுமே கிடையாது, எந்த கருத்து வேற்றுமையும் கிடையாது. ஆனா அவங்க பிரிச்சு பார்க்க நினைச்சாங்க. அரசு ஊழியர்கள் வேற, ஆசிரியர் வேற வந்து அவங்க பிரிச்சு பார்க்க நினைச்சாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம ஜாக்டோ ஜியோட அரசு ஊழியர் ஆசிரியர்கள் ரெண்டு வந்து ஒண்ணு ஒன்றுதான் அப்படிங்கறத ஒற்றுமையை இன்னைக்கு நாம நிரூபிச்சிருக்கோம். இந்த கூட்டத்தின் வாயிலாக நாம இன்னைக்கு நிரூபிச்சு எல்லாரும் இன்னைக்கு ஒண்ணு கூடி வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்திட்டு இருக்கோம். தோழர்களே, நம்முடைய ஆர்ப்பாட்டத்தை வெற்றிகரமாக நடத்த நடத்தும் விதமாக இவ்வளவு தோழர்கள் வந்து நீங்க வந்து குவிஞ்சிருக்கீங்க. அளவில் தான் நம்முடைய குறிக்கோள், அதை அடைந்தே தீர்வோம். பழைய பென்ஷன் திட்டம் என்பது வந்து நமது அடிப்படை உரிமையாக ஓய்வூதியம் என்பது நமக்காக கொடுக்கக்கூடிய கருணை தொகை கிடையாது. ஓய்வூதியம் என்பது நமக்காக கொடுக்கக்கூடிய கருணை தொகை கிடையாது. நம்முடைய அறுபது வருஷ உழைப்புக்காக அவங்க கொடுக்கிற ஒரு கடமை, அது சமூக நீதி. இந்த சமூக நீதி அரசை கடைபிடிக்கும் இந்த அரசாங்கம் வந்து கண்டிப்பாக நம்முடைய ஓய்வூதியத்தை தர வேண்டும் என்பதை சொல்லிக்கொண்டு கண்டிப்பாக நம்ம ஓய்வூதியம் பெறும் வரைக்கும் நம்முடைய போராட்டம் நாலு வார கால இடைவெளி முதலமைச்சருக்கு நமக்கு கொடுத்தாலுமே அவர் வந்து இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றாமலில் அடுத்த கட்ட போராட்டமாக நம்ம ஜாக்டோ ஜியோ குடி காலவரையற்ற வேலைநிறுத்தத்தை எப்படி வந்து நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு போராட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு போராட்டம், ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி மூணு போராட்டம், ரெண்டாயிரத்தி பதினேழு போராட்டம், எல்லா போராட்டங்களையும் நம்முடைய வெற்றியை நம்ம அடைஞ்சிருக்கோமோ அதே மாதிரி அடுத்த கட்டாக இந்த நாலு வார டைம் கொடுத்துருக்கோம். பொறுப்போம். நம்ம கொட்டி வந்த ஒற்றுமையும் கட்டி காத்த ஒற்றுமையும் நம்ம வந்து நம்மளை விட்டு போகாது. அதை எட்டி உதைக்கிறதாலும் இன்னைக்கு தட்டி பறிக்கப்படுறதால தான் நம்ம இந்த மறியல் போராட்டத்தை ஆர்ப்பாட்டத்தை நம்ம நடத்திட்டு இருக்கோம். இந்த தமிழக அரசுக்கு நம்ம எடுத்துரைப்போம். மீண்டும் வந்து எல்லாத்தையும் சொல்லிக்கலாம் என்ன இருந்தால் நம்முடைய போராட்டங்கள் என்றுமே வந்து தோய்வடையாது, தோல்வியடையாது, என்றுமே அது வெற்றி பெறும். ஜாக்டோ ஜியோ கூடியிருக்கா அந்த போராட்டம் கண்டிப்பாக வெற்றியை தேடித்தரும் என்பதை சொல்லிக்கொண்டு.